இந்த பால்வளத்துறை வந்து படிப்படியாக பல்வேறு ஒரு முன்னேற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் நம்ம வந்து விவசாய பொருட்களுடைய பங்களிப்பு வந்து உற்பத்தி பங்களிப்பு வந்து 21% இருக்கிறது. இதன் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதுக்கான தேவையும் இருக்கிறது. அதே போல் பால் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2.25 கோடி லிட்டர் அளவிற்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் வந்து ஒரு 40 to 50% வந்து லோக்கல் கன்சம்ஷன், அதாவது அவர்களே அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில் வந்து முடிஞ்சிடும். எஞ்சி இருக்கக்கூடிய பால் வந்து ஒரு கணிசமான அளவை வந்து ஆவின் கொள்முதல் பண்ணுகிறது. இப்போ வந்து நம்முடைய கொள்முதல் வந்து ஒரு 36 லட்சம் லிட்டர் அளவிற்கு இருக்கிறது. அதே போன்று நம்முடைய பால்வளத்துறையினுடைய கூட்டுறவு சங்கங்கள் கொள்முதல் செய்து அவங்க வந்து உள்ளூரில் வந்து சேல் பண்ணக்கூடியது, அது ஒரு குறிப்பிட்ட சதவீத அளவிற்கு அதுவும் போயிடும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பால்வளத்துறையில் இதனுடைய ஸ்கோப்பு உலக அளவில் பார்த்திங்கன்னா நிறைய உலக சந்தையில் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஒரு உதாரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளில் அதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு குறைவான நிலைக்கு சென்று விட்டது. அது எப்படி குறைவான நிலைக்கு சென்று விட்டது என்றால், அங்கே வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் உற்பத்தி செய்யக்கூடிய பால் வந்து ஒரு 32 முதல் 34 லிட்டர் அளவுக்கென்ற அந்த உச்சபட்ச நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்கள். ஆனால் நம்ம வந்து ஒரு மாடு வந்து ஒரு நாள் 5 முதல் 6 லிட்டர் சராசரி அளவிற்கு தான் அடைந்திருக்கின்றோம். இந்த கால்நடைகளுடைய தரத்தை நம்ம உயர்த்துவதன் மூலமாக, அவற்றுக்கு பல்வேறு நல்ல உணவுகள் கொடுப்பதன் மூலமாக இந்த உற்பத்தியை வந்து பெருக்கினாலே இன்னும் அதிக அளவில் பால் உற்பத்தி செய்ய முடியும். எனவே நம்ம வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக இந்த உற்பத்தி அளவை இன்னும் கூடுதலாக ஒரு 1.5 கோடி லிட்டர் அளவிற்கு உயர்த்த முடியும் என்பது நம்முடைய கணக்கு. எனவே அந்த அளவுக்கு உற்பத்தியை நோக்கி நாம் செல்ல வேண்டும், இலக்கு நிர்ணயிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு, சென்ற ஆண்டு நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய கடனுதவி வழங்கினோம். கடனுக்கான வட்டி குறைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, வட்டியில்லா கால்நடை பராமரிப்பு கடனும் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு வந்து இன்னும் அதிகமாக கடன்கள், குறிப்பாக நாங்கள் வந்து மாநிலம் முழுவதும் ஒரு 10,000 புதிய கால்நடை பண்ணைகள் அமைக்கக்கூடியவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு தேவையான பயிற்சி, தேவையான ஆலோசனைகள், அதே போன்று கடன் உதவி, அதே போன்று அவர்களுக்கு இன்றைக்கு அவருடைய தகுதிக்கேற்ற சொல்லுகிற நேரத்தில் இப்போ ஆதி திராவிடர்கள்னா அவங்களுக்கு தாட்கோ மூலமாக 50% மானியம் இருக்கிறது. படித்த இளைஞர்கள் என்றால் அவருக்கு டிஐசி மூலமாக 35% மானியம் இருக்கிறது. அதுபோன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கும் மானியம் இருக்கிறது. இது போன்ற மானியங்களை பயன்படுத்தி அவர்களுக்கு அதோடு சேர்ந்து கடனுதவி வழங்கி தரமான மாடுகள் எப்படி கொள்முதல் செய்வது என்பதற்கு நாங்கள் ஒரு புதிதாக ஒரு ஆப் தயாரிக்க இருக்கின்றோம். அதற்கான தொழில்நுட்ப வல்லுநர்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களின் மூலமாக ஒரு 10,000 புதிய கால்நடை வளர்ப்பவர்களை, சிறிய பண்ணைகள் அமைப்பவர்களை நாங்கள் உருவாக்க இன்றைக்கு திட்டமிட்டு உடனடியாக அதை செயல்படுத்த இருக்கின்றோம். அது வருகின்ற நேரத்தில் நிச்சயமாக இந்த பாலினுடைய உற்பத்தி என்பது அதிக அளவில் வரும். அப்படி வரும்போது நம்ம வந்து உலக சந்தையில் கூட தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பை நாம் வழங்க முடியும் என்பது நம்முடைய இலக்கு. அதோடு தமிழ்நாட்டினுடைய அந்த ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் பங்களிப்பும் பாலினுடைய பங்களிப்பும் இன்னும் மேலும் அதிகமாக இருக்கும். இது பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வேலை வாய்ப்பையும் ஒரு தரமான வாழ்க்கை முறையும் அவர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய விதத்தில் இந்த திட்டம் அமையும் என்று நான் கருதுகின்றேன்.
ஆவினை விட அமுல் நிறுவனம் அதிக அளவில் கொள்முதல் விலை கொடுக்குறாங்கன்னு பால் விவசாயிகள் கொள்முதல் கொடுக்குறாங்கன்றதுக்காக அமுல்கிட்ட போறாங்க. இப்போ அமுல் திடீரென 3 ரூபாய் கொள்முதல் விலையை குறைச்சிருக்காங்க. இது சம்பந்தமா பால் விவசாயிகள் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம சைட்ல இருந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா? இல்ல விவசாயிகள் போயிட்டாங்க, அது உங்களோட தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம அதை கழட்டி விட்டுருமா?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக நான் விவசாய பெருங்குடி மக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர்கள் வந்து அந்த பாலை வந்து ஆவினுக்கு வழங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இப்போ நீங்கள் வந்து அதனால் நாங்கள் வந்து மில்க் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி வந்து 70 லட்சமாக உயர்த்துவதற்கான தீவிர பணிகள் நடைபெற்று வருகிறது. அவங்க அந்த பால் நம்மகிட்ட கொள்முதல் தந்தாங்கன்னா நம்ம அதற்கான உரிய விலை. இப்போ சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள் இல்லை சின்ன சின்ன அமைப்புகள் வந்து பால் வாங்குவது விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு முறையான குறைந்தபட்ச ஆதார விலையை எல்லா சீசன்லையும் வழங்காது. ஆவின் மட்டும்தான் ஆண்டு முழுவதும் ஒரே விலையை கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு. அது ஒரு மிகப்பெரிய பலமாக நான் பார்க்கின்றேன்.